உயிர்த்தாண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஞாயிறு ஆறு நான்கு இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் இறைவாக்கின எசாயா நூல் இயல் நாற்பத்தி மூன்று, இறை வாக்கியங்கள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. இந்த பகுதி பழைய விடுதலை பயணம் பற்றியும் புதிய விடுதலை பயணம் பற்றியும் எடுத்துரைக்கிறது நம் நல்வாழ்வுக்காய். எசாயா அதிகாரம் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து ஆண்டவர் இஸ்ராயலுக்கு கூறும் ஆறுதல் மொழிகள் எனும் தலைப்பில் அடங்கும். இதிலே இன்றைய வாசகம் பாபிலோனிய தலைக்கு பின் இறைவன் இஸ்ராயலுக்கு அளிக்கவிருக்கும் புதிய விடுதலை பயணம் குறித்து கூறுகிறது. இயேசுவின் உயிர்ப்பிலே நாம் அனைவரும் இப்புதிய பயணத்திலே பங்கு பெறுகிறோம். பழைய விடுதலை பயணம் இஸ்ராயலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட இறைவன் எகிப்தியரையும் அவர்களின் படைகளையும் நாணற் கடலிலே அமிழ்த்தி மூழ்கடிக்கிறார். விடுதலை பயணம் பதினான்கு இருபத்தி ஒன்று முப்பது, பதினைந்து ஒன்று முதல் பத்தொன்பது, எசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பதினேழு. ஆட்சியாளர்களுக்கு தோல்வியும் அடிமைகளுக்கு வெற்றியும் அளிக்கிறார் ஆண்டவர். தம் வலுத்த கையாலும் ஓங்கிய புயத்தாலும் இனச்சட்டம் ஐந்து பதினைந்து ஏழு பத்தொன்பது தம் மக்களை பாதுகாக்கிறார். இதெல்லாம் என்றோ எங்கோ நடந்த நிகழ்ச்சி அன்று. இன்று எங்கு நாம் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைக்கும் போதெல்லாம் அவர் நமக்கும் வெற்றி பெற்று தருகிறார். துன்ப துயரங்களிலே அமிழ்ந்து தவிக்கும் போது, பாவ சுமையால் தத்தளித்து தளரும் போது ஆண்டவரின் வலுத்த ஓங்கிய புயமும் நம்மோடு இருந்து நமக்கு வாழ்வளிக்கின்றன என்பதை உணர்வோமா? என்னை அப்பா அஞ்சல் என்பவரின்றி நின்றைய தலைந்தேன் மினையொப்பாய் விட்டுடுதி கண்டாய் என்று நாம் நம்பிக்கை அவர்களே வைப்போம். இரண்டு, புதிய விடுதலை பயணம்.
புதிய விடுதலை பயணம் இரு கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது. இதோ நாம் புதியன செய்தோம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பது என்னும் ஆண்டவர் மக்களின் இவ்வுலக வாழ்வை வளப்படுத்துகிறார். அதே வேளையில் அவர்கள் அருள் வாழ்வையும் புனிதப்படுத்துகிறார். பாழ்வெளியில் நீர் சுரக்க செய்வோம் நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. வறண்ட பூமியை நீரோடைகளாக ஆக்குவோம் நாற்பத்தி ஒன்று பதினெட்டு முப்பத்தி ஐந்து ஆறு என்னும் ஆண்டவர் எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பார்கள். நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று. திருப்பாதையொன்று அவர்களுக்கு அமைப்போம், மீட்படைந்தவர்களே அவ்வழியாய் நடப்பர் முப்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது என்று கூறுவதிலிருந்து ஆண்டவர் அளிக்கும் புதிய விடுதலை மக்களுடைய இவ்வுலக வாழ்வையும் மறு உலக வாழ்வையும் தழுவியது என்பது புலனாகிறது. அதே வேளையில் இப்புதிய விடுதலை பயணத்தில் நமது பங்கும் மிக முக்கியமானது என்பதை எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர். நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது முதல் பத்து முடிய என்ற சொற்கள் விளக்குகின்றன. இறைவனுடைய மகிமையை பரப்புவது என்பது இறைவனுடைய சாயலாகிய மனிதனின் முன்னேற்றத்திற்காக உழைப்பதில் அடங்கி உள்ளது. எனவே மக்களிடையே அநீதி அகல பாடுபடுவது, பஞ்சம், பசி, பட்டினி அகற்றி எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஒரு குலம் என்ற நிலையை உண்டாக்க உழைப்பது, உயர்வு தாழ்வு, மேல் கீழ், உடையவன் இல்லாதவன், கருப்பு வெள்ளையன் என்பன போன்ற வேறுபாடுகள் சமுதாயத்திலிருந்து அகற்ற உதவுகிறது. லஞ்சம், வரதட்சணை, பெண்ணடிமை, கொத்தடிமை, குழந்தை தொழிலாளர் இவை என்னவற்றை வேரோடு அறுத்தெறிய உழைப்பது, இவையெல்லாம் புதிய விடுதலை பயணத்தில் இறைவனோடு சேர்ந்து நாமும் செய்ய வேண்டிய கடமைகள் என்பதை உணர வேண்டும். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சம் உருகுதம்மா என்று கூறினால் மட்டும் போதாது. அக்கண்ணீரை துடைத்து அவர்கள் அழுகைக்கு பதில் மகிழ்ச்சியின் தைலத்தை எஸ்ஐயா அறுபத்தி ஒன்று மூன்று அவர்களுக்கு அளித்திட முன் வர வேண்டும். மேலும் இவ்விடுதலை பயணம் வெறும் இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்தது அல்ல, மறு உலக வாழ்வுக்கும் வழிவகுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பாவிகள் நல்வழி திரும்பி நல்ல கிறிஸ்தவ வாழ்வு நடத்திட உதவி செய்வதும் நமது கடன் என்பதை மறக்காதிருப்போமாக.
இரண்டாம் வாசகம் பவுலடியார் பிலிப்பிய மக்களுக்கு எழுதிய கடிதம், இயல் மூன்று, இறை வாக்கியங்கள் எட்டு முதல் பதினான்கு முடிய. இந்த பகுதி கிறிஸ்துவை அறிதல் என்பதையும் நம்பிக்கை வாழ்வு என்பதையும் நம்முன் படர வைத்து நம்மை மகிழ்ச்சியிலும் நம்பிக்கை வாழ்விலும் அதிகரிக்க விழைகின்றது. கிறிஸ்துவே எல்லாம், கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழக்க தயார் என்கிறார் பவுலடியார். கிறிஸ்துவை அறிதலும் நம்பிக்கையோடு கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதுவே அவருடைய வாழ்வின் லட்சியமாக அமைகிறது. அவையே நமது வாழ்வின் குறிக்கோளாய் இருக்க வேண்டும் என்பது இன்றைய வாசக கருத்தாகும். கிறிஸ்துவை அறிதல். அறிதல் என்பது காரண காரியங்களை கொண்டு புத்தியால் அல்லது மூளையால் புரிந்து கொள்ளும் மெய்யியல் அறிவை குறிக்கிறது. இது வெறும் புத்தக அறிவை மாறாக இங்கு கிறிஸ்துவை அறிதல் என்பதற்கு பொருள் கிறிஸ்துவையும் அவர்தம் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அறியவும் அவருடைய துன்பங்களில் பங்கேற்று சாவில் அவரை ஒத்திருக்கவும் விரும்புகிறேன். மூன்று பத்து என்பதாகும். அதாவது நமது நடத்தை செயல்முறைகளை மாற்றக்கூடிய உணர்ச்சி பூர்வமான அறிவு, பட்டறிவு. கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார், கலாத்தியர் இரண்டு இருபது என்று கூறும் கூடும் வகையில் நம் வாழ்வை மாற்றி அமைக்கும் அன்பு, உலக நாட்டங்கள், உலக பொருட்கள், தான் என்ற செருக்கு, மண், பெண், பொன் இவற்றிற்கு அடிமைப்படாத அன்பு. வேண்டேன் புகழ் வேண்டேன், செல்வம் வேண்டேன், மண்ணும் விண்ணும் வேண்டேன், பிறப்பு இறப்பு என்று வாழக்கூடிய அன்பு நம்முள் உருவாக வேண்டும். கிறிஸ்துவை அறியும் அன்பானது சில ஆட்களையோ பொருட்களையோ சூழல்களையோ ஒதுக்கி விடுவதனால் மட்டும் பெறக்கூடியது அன்று. மாறாக கிறிஸ்து விரும்பி ஏற்ற துன்பத் துயரங்கள் பாடுகளிலே பங்கு பெறுதலிலும் அடங்கும். மூன்று பத்து. பல துன்பங்களின் வழியாகவே நாம் இறையாட்சிக்கு உட்பட வேண்டும். திருப்பாடல் பதினான்கு இருபத்தி ரெண்டு என்பதை உணர்ந்து தாமே வரும் துன்பங்களை ஏற்பதோடு நாமாகவே துன்பங்களை எதிர்நோக்கி வரவேற்கவும் தயாராக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வழி சிலுவை வழி. கிறிஸ்துவனின் வழியும் சிலுவையின்றி அமையாது. நம்பிக்கை வாழ்வு. நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி. எபிரேயர் பதினொன்று ஒன்று.
நம்பிக்கை எனப்படும். நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்னும் உறுதி நம்பிக்கை எனப்படும். இயேசு சாவின் மேல் வெற்றி கொண்டு விட்டார். அவர் அவரிலே நம்பிக்கை வைக்கும் நாம் அனைவருக்குமே அவருடைய வெற்றி முதற்கனியாகும். கிறிஸ்து முதலில் வெற்றி பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபது இருபத்தி மூன்று. தலைக்கு கிறிஸ்துவுக்கு மகிமை என்றால் உடலுக்கும் கிறிஸ்துவர் அதில் பங்கு உண்டு. எனவே முடிவை நாம் பெற்றுவிட்டோம். முடிவு நம் கையில் இருக்கிறது. மூன்று பனிரெண்டு பதிமூன்று என்ற ஆழ்ந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். இந்த நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து ஓட வேண்டும். மூன்று பனிரெண்டு. வெற்றி வாகை முடிவிலே இருக்கிறது. அவ்வெற்றி வாகை நமக்கே உரியது என்ற முறையில் வைத்த கண் வாங்காது ஓடுவோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு. அழிந்துவிடும் வெற்றிக்காக தம்மையே தம் தேவைகளையே அடக்கி ஒடுக்க பந்தயத்தில் பங்கு பெறுவோர் முன் அழியா வெற்றிக்காக ஒரு சிறிது முயற்சியும் செய்யாது நம் வாழ்வை கழித்தோமாயின் அது எத்தகைய மூடத்தனம் ஆகும். இலக்கை நோக்கி ஓடுவோம், பரிசை கண் முன் வைத்து ஓடுவோம். மூன்று பதினான்கு. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற மன உறுதியோடு ஓடுவோம். நமது வலுவின்மையால் நாம் தளர்ந்து விடக்கூடாது. என் அருள் உனக்கு போதும், உன் வலுவின்மையில் தான் என் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பது பத்து என்கிறார் ஆண்டவர். வலிமையற்ற தோளினாய் போ போ போ, மார்பிலே ஒடுங்கினாய் போ போ போ, ஒளிபரத்த கண்ணினாய் வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. நற்செய்தி திருத்தூதர் யோவான் எட்டு ஒன்று பதினொன்று. இந்த பகுதி பெருங்குற்றம் என்ற கருத்தையும் இரக்கத்தின் ஊற்று என்ற கருத்தையும் நம்முன் படரவிட்டு நம்மை தியானத்திற்கு அழைக்கிறது. இயேசுவின் செல்வாக்கு ஓங்குவதை உணர்ந்த பரிசேயரும் யூத குருக்களும் மறைநூல் அறிஞருக்கும் செசாருக்கு வரி கொடுப்பது முறையா? மார்க் பனிரெண்டு பதினான்கு. கணவன் தன் மனைவியை விலக்குவது சரியா என்ற சிக்கலான மார்க் பத்து இரண்டு கேள்விகளை கேட்டு அவரை மடக்க முயன்றனர். இங்கும் அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது கண்டுபிடிக்கும்படி அவரை சோதிக்கவே இப்படி கேட்டனர். ஆறு. இயேசு என்றும் பாவிகளின் பக்கமே, இயேசு என்றும் பாவிகளின் பக்கமே என்பதை அவர் பதில் காட்டுகிறது. பெரும் குற்றம்.
விபச்சாரத்தில் ஈடுபட்டோர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பது மோயிசன் கொடுத்த சட்டம். லேவியர் இருபது பத்து, இணைச்சட்டம் பதிமூன்று பதினான்கு. விபச்சாரத்தை ஆண்டவர் கடுமையாக கண்டித்துள்ளார். ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழு. பாவத்தால் பிடிபட்ட பெண்ணுக்கு தீர்ப்பு வேண்டுகின்றனர். அவள் கொல்லப்பட வேண்டும் என்றால் பாவிகளின் நண்பர் என்ற அவரது பெயருக்கு பாதிப்பு ஏற்படும். அவளை விட்டுவிட தீர்ப்பிடாமல் அவளை விட்டுவிட தீர்ப்பிட்டால் மோசேயின் சட்டத்தை மீறிய குற்றம். பிற குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போது தான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். முதலில் உங்கள் கண்ணில் இருந்த இருந்து மரக்கட்டியை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரன் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். மத்தேயு ஏழு இரண்டு நான்கு என்பது இயேசுவின் கற்பிதம். இஸ்ராயலினம் தம் கடவுளை மறந்து வேற்று கடவுளை வழிபட்ட போது அது விபச்சாரம் செய்ததாக சாடுகிறார் இறைவன். இத்தகைய யூத சமுதாய தலைவர்கள் விபச்சார குற்றத்திற்காக அவளை கல்லால் எறிய துடிக்கின்றனர். இவர்களை பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவன் முதலில் அவள் மேல் கல் எறியட்டும் என்கிறார் இயேசு. எட்டு. நாம் அனைவரும் பாவிகள். நம்மிடம் பாவம் இல்லை என்பமாயில் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம். ஒன்று யோவான் ஒன்று எட்டு என்பது யோவானின் போதனை. பிறர் நம்மீது குற்றம் காணும் முன் நம்மையே சோதித்தறிய வேண்டும். இத்தவக்காலத்தில் எந்த குற்றத்தை நான் நீக்க திட்டமிட்டுள்ளேன்? இரக்கத்தின் ஊற்று. முடிந்த அளவு நோயை குணமாக்குவதும், முடியாத பொழுது நோயின் தாக்குதலை குறைக்க பாடுபடுவதும், எல்லா வேளையிலும் நோயாளிக்கு ஆறுதல் கூறுவதுமே மருத்துவரின் கடமையாகும். பாவத்தில் பிடிபட்டு பலர் அறிய அவமானமடைந்து நின்றாள் இந்த பாவி. புனிதமான தீர்த்தத்தின் முன் சாக்கடை சற்று நிற்கிறது. கருணை கடல் முன் கலங்கமுற்ற பெண் நிற்கிறார்.
ஆற்றில் விழுந்து அழுவோரை கை தூக்கி அவர் துயரம் மாற்றிவிடாரை அடா தண்டிக்காமல் விடுவை கொள் மாயவினை. சேற்றில் விழுந்து திகைப்பேனை நீ கண்டு தேற்றி கரை ஏற்றி விடாமல் இருப்பது அழகல்ல என் ஐயனை என்று வேதநாயகர் பாடுகின்றார். எழுதி கொண்டிருந்த இறைமகன் ஏறிட்டு பார்க்கிறார். அம்மா, அவர்கள் எங்கே? நீ குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். இழந்து போனதை மீட்க வந்த மனுமகன் லுக்கா பத்தொன்பது பத்து தீர்ப்பளிக்க அன்று மீட்பளிக்கவே அனுப்பப்பட்ட இயேசு யோவான் மூன்று பதினேழு நானும் தீர்ப்பிடேன் என்பது எவ்வளவு பொருத்தம். இது அவளுக்கு பாவம் செய்வதற்கு அனுமதி சீட்டன்று, அவளுக்கு மறுவாழ்வு அளிக்கிறார். இம்மகத்தான மன்னிப்பால் அவள் மனம் திரும்பிவிட்டாள், திருந்திவிட்டாள். மனிதனால் தீர்ப்பிடுவதை விட மனிதனால் தீர்ப்பிடப்படுவதை விட இறைவனால் தீர்ப்பிடப்படுவதையே விரும்புகிறேன் என்றார் ஒருவர். இறைவனது தீர்ப்பு நியாயமானது. மனித பலவீனத்தை அறிந்தவர் அளிக்கும் தீர்ப்பு. என் பகைவன் என் மேல் பாய்ந்து என் குற்றப்பட்டியலை படித்து என்னை கல்லால் எறிய அனுமதி வேண்டும் பொழுது, உங்களில் பாவம் இல்லாதவன் கல் எறியட்டும் என்று கூறி என்னை காத்த கருணாமூர்த்தி எம் இயேசு, அவருக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? பாவத்தை தவிர்த்து வாழ்வதே என் நன்றி கடன். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.